மாமல்லபுரம் அருகே இன்று நடைபெறுகிறது சித்திரை முழுநிலவு பெருவிழா. 80 அடி நீளம், 50 அடி அகலத்தில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட மேடை. பாமக மற்றும் வன்னியர் சங்க கொடிகள், தோரணங்கள், அலங்கார தூண்கள் என விழாக்கோலம் பூண்டது கிழக்கு கடற்கரை சாலை. தமிழகம் முழுவதும் இருந்து மாநாட்டுக்கு குடும்பம் குடும்பமாக புறப்பட்டு வரும் மக்கள், அண்டை மாநிலங்களிலிருந்தும் வருகை. சித்திரை முழுநிலவு பெருவிழா மாநாட்டில் இடம்பெறவுள்ள கலை நிகழ்ச்சிகள். மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ஆகியோர் இன்று மாலை சிறப்புரை. இங்கிலாந்து நாட்டில் கவுன்சிலராக உள்ள பாப்பா வெற்றி என்ற திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கு வருகை. சித்திரை முழுநிலவு பெருவிழாவுக்காக மாமல்லபுரம் வரும் வழியில் தொண்டர்களுக்கு உணவு, குடிநீர் வழங்க பாமகவினர் ஏற்பாடு. உலக அன்னையர் நாளையொட்டி மருத்துவர் ராமதாஸ் வாழ்த்து. அன்னையர் இன்றி உலகில் எதுவும் இல்லை என அன்புமணி புகழாரம். இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்தம் ஏற்பட்டதை அடுத்து எல்லை பகுதிகளிலும் இயல்பு நிலை திரும்பியதால் மக்கள் நிம்மதி. இந்தியா பாகிஸ்தான் சண்டை நிறுத்தத்தை அமெரிக்கா அறிவித்தது இதுவரை நடைபெறாத ஒன்று என காங்கிரஸ் கட்சி சாடல். கவிஞர் வைரமுத்துவின் தாயார் அங்கம்மாள் உடல்நலக்குறைவால் மறைவு. தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதி மக்கள் ஏராளமானோர் அஞ்சலி.